ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நம்மால் முடிந்தவரை செய்வது அல்ல முயற்சி. நீ நினைத்ததை முடித்து காட்டும் வரை செய்வதுதான் உண்மையான முயற்சி. உன்னுடைய விஷயம் கைகூட போகின்ற நேரம் வரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாக நடக்கும். இப்பொழுது உன்னிடம் தனிமையில் பேச வந்திருக்கின்றேன். உன்னோடு மனம் விட்டு பேசி உன் வாழ்விற்கான மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் உன்னிடம் சொல்லிவிட்டு செல்லத்தான் வந்திருக்கின்றேன். முடிவே இல்லாத ஒரே ஒரு வார்த்தை முயற்சி மட்டும்தான். அந்த முயற்சி உன்னிடம் இருக்கும் வரை அத்தனையும் திருவினையாக கூடிய வாய்ப்புகளை நான் பெற்று தந்து விடுவேன். கவலையை உன் காலுக்கு கீழே கொண்டு வா. ஏன் தூக்கி சுமந்து கொண்டு இருக்கின்றாய்? அழிக்க வேண்டியவற்றை அழித்துவிட்டு மனதில் வைக்க வேண்டிய விஷயங்களை வைத்தால் நலம் நிறைந்ததாக இருக்கும். உழைக்காமல் வாழ்பவர்களை விட வாழாமல் உழைப்பவர்கள்தான் அதிகமாக இந்த கலியுகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சுகங்களையும் துக்கங்களையும் சமமாக பார்க்க வேண்டும். உழைப்பை உழைத்து கொண்டே சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மகிழ்ச்சியையும் அனுபவிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் மகிழ்ச்சி அனுபவிக்க கற்றுக்கொள்ள முயலாமல் உழைத்து உழைத்து பாடுபட்டு சோர்ந்து போய் விடுகின்றார்கள். சோர்வு என்பது எழாமல் இருக்க வேண்டுமானால் மனநிலையை சற்று மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும். அன்பான தன்மை எப்பொழுதும் உன்னிடத்தில் உடனேயே வந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களில் ஆங்காங்கே கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை அனுபவிக்க தெரிந்தே தவறிவிடுகின்றாய். அதை அனுபவிக்க முடியாத அளவிற்கு உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய சோகம் உன்னை கை கட்டி போட்டு விடுகின்றது. அந்த விலங்கிலிருந்து நீ வெளிவர வேண்டும். சுதந்திரமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதுதான் சிறப்பான ஒன்று. எதையும் சொல்லிக்கொண்டு இருக்காமல் அத்தனையும் செயல்பாடுகளில் நீ கொண்டு வர வேண்டும். அதற்கு உறுதுணையாக இந்த முருகன் நான் துணை இருப்பேன். வாழ்க்கை என்றால் ஆயிரம் துயர்களும் துன்பங்களும் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து உயர வேண்டும் என்று குறிக்கோளோடு நடக்கத் தொடங்கினால் உனக்கான இலக்கை நான் உன் அருகில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்மால் நேற்றைய தினத்தை சரி செய்ய முடியுமா? சரி செய்ய முடியாது. ஆனால் நாளைய தினத்தை உனக்கானதாக நீ உருவாக்கி கொள்ள முடியும். அதிர்ஷ்ட கதவை உனக்காக நான் என் கரங்களால் திறந்து வைத்திருந்தேன். இன்றைய தினத்தில் அதன் வாசலுக்குள் நீ எப்படியோ நுழைந்து விட்டாய். நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி என்பதை நிரூபித்து விட்டாய். நீயே ஏன் உன்னை தாழ்த்தி எடை போட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னால் முடியாது என்றோ கிடைக்காது என்றோ ஒரு பொழுதும் நினைக்காதே. உனக்கு அனைத்தும் சாத்தியம்தான். என்னுடைய அருள் உன் மீது நிரம்பி வழிவதால் எல்லா சந்தோஷங்களும் உன் வாழ்வில் நிரம்பியே இருக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன் நிலையை கண்டு கைகொட்டி சிரித்தவர்கள் எல்லாம் உன்னை கைத்தட்டி பாராட்டக்கூடிய அளவிற்கு உன் நிலையில் மாற்றம் வரும். வெற்றிகரமான வாழ்க்கையின் அடையாளத்தை நீ காண்பாய். குறிக்கோளை முடிவு செய்த பின் அதற்கான முயற்சிகளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டுமே தவிர பிற விஷயங்களில் நாட்டம் செலுத்தி கொண்டு இருக்கக்கூடாது. தேவையுள்ள விஷயம் எது, தேவையற்ற விஷயம் எது என்று நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. உனக்கே அத்தனையும் தெரிந்துதான் இருக்கின்றது. இருந்தாலும் தேவையில்லாத விஷயங்களில் மனம் ஏனோ ஈர்க்கப்படுகின்றது. அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு உன்னுடைய முயற்சியில் நீ முழு கவனம் செலுத்து. கடந்த காலம் நமக்கு ஒரு பாடமாக அமைந்திருக்கின்றது. அதை பாரமாக எப்பொழுதும் நினைத்து விடாதே. கடந்த காலம் பாரமானது அல்ல, பல பாடங்களை கற்றுக் கொடுத்தது. தினமும் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டே இருந்தால் இருக்கக்கூடிய விஷயங்களில் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் சென்றுவிடும். ஆங்காங்கே சற்று சந்தோஷத்திற்கும் இடம் கொடுக்க வேண்டும். உழைப்பும் இருக்க வேண்டும். அந்த உழைப்பிற்கு மத்தியில் இருக்கக்கூடிய சந்தோஷங்களையும் அனுபவிக்க தெரிய வேண்டும். தடைகளை எல்லாம் தட்டி கழிப்பதை விட தகர்த்து எறிவதுதான் புத்திசாலித்தனம். உனக்கான தடைகளை எல்லாம் தகர்த்தெறியக்கூடிய அத்தனை யுக்திகளையும் நான் உனக்கு கொடுப்பேன். எழுவதற்காகத்தானே வீழ்ச்சி, வெல்வதற்காகத்தான் தோல்வி என்ற பாடத்தை நீ தெரிந்து கொள். அத்தனை தோல்விகளையும் நீ வெற்றி பெறுவதற்கான யுக்திகளாக மாற்ற கற்றுக்கொள். ஆயிரம் பேரிடம் யோசனை கேட்டாலும் உனக்கான முடிவை நீதான் எடுக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. ஒருவருடைய தெளிவான குறிக்கோள்தான் வெற்றியினுடைய முதல் ஆரம்பம். உன்னுடைய குறிக்கோளில் முதலில் தெளிவாக இரு. எது கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதில் திடமாக இரு. உன்னுடைய முயற்சிகளில் தொய்வை காட்டுவதோ வீண் என்றோ எதையும் பாதியிலேயே விட்டுவிட நினைக்காதே. ஏதோ ஒரு விஷயத்தில் தவறு நடந்து விட்டாலோ, உன்னுடைய திட்டம் பலிக்காமல் சென்று விட்டாலோ அதற்காக மனமுடைந்து போவதோ முயற்சியிலிருந்து பின்வாங்குவதோ தவறான ஒன்று. குறி தவறினாலும் உன்னுடைய முயற்சி அடுத்த வெற்றிக்கான பயிற்சியாக இருக்க வேண்டுமே தவிர பின்வாங்குவதற்காக இருக்கக்கூடாது. காயங்கள் குணமாக காலங்கள் பல காத்திருக்க வேண்டும். அதுபோல கனவுகள் நினைவாக இத்தனை காலங்கள் நீ காத்திருந்தாய். இனியும் நீ காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படக்கூடிய நேரம் வந்து விட்டது. வெற்றி உனக்கு சொந்தமாகக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னுடைய பாதையில் ஆயிரம் தடுமாற்றம் இது நாள் வரை வந்திருந்தது. அதனால் உன்னுடைய பயணம் தடமாறி சென்றும் இருந்தது. இனி அந்த நிலைமை இல்லை. என் கரம் பிடித்து நடக்க பழகி கொண்டு விட்டாய். உன் பக்தியை என் மீது செலுத்த தொடங்கி விட்டாய். என்னுடைய சொற்களுக்கு செவி கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றாய். இனி உன்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. தன்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு எவன் செயல்படுகின்றானோ அவன்தான் வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகர்விற்கு சென்று கொண்டே இருப்பான். அந்த விதத்தில் உன்னால் முடியும் என்று எல்லா முயற்சிகளையும் செய். வாழ்க்கை அடுத்தடுத்த கட்டத்திற்கு உன்னை நல்லபடியாக கொண்டு செல்லும். வெற்றி என்னும் இலக்கை நீ சுலபமாக பெற்றும் விடுவாய்.
உட உடனே கற்றுக் கொடுக்கும் எதுவும் சரியாக புரியப்படுவது இல்லை, உள்வாங்கப்படுவது இல்லை. அனுபவம் மெதுவாகத்தான் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கின்றது. வாழ்க்கை என்றால் என்ன என்று கற்று தேரும் பொழுது வயதாகி விடுகின்றது. அதனால் தான் சொல்கின்றேன், உன்னை சுற்றி ஆங்காங்கே இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை அவ்வப்பொழுது நீ சந்தோஷமாக ஏற்று மகிழவும் தெரிய வேண்டும். புன்னகைக்க மறந்து எதை தேடி ஓடினாலும் அது பிரயோஜனப்படுவது இல்லை. உனக்கான புன்னகையை உன்னுடைய முகத்திலும் உள்ளத்திலும் எப்பொழுதும் தக்க வைத்துக்கொள். அதுதான் ஆரோக்கியமான வாழ்விற்கு வழிவகுக்கும். மனம் தளரக்கூடாது. கடைசி சாவிதான் பெரும்பாலும் கதவையை திறக்க பயன்படுகின்றது. கடைசி முயற்சிதான் வெற்றிக்கான பாதையை வழிவகுக்கவும் செய்கின்றது. எதையும் பாதியிலேயே விட்டுவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய். உனக்கான வெற்றியை நான் பெற்றுத் தருவேன். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு நீ மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகின்றாய் என்றால் உன்னால் நம்ப முடியுமா? நிச்சயம் நம்பு. நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உன்னால் மிகுந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு உறுதுணையாக இந்த முருகன் நானே இருந்து வெற்றியின் அடையாளத்தை உனக்கு இன்று கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னால் முடியாது என்று எதையுமே விட்டு விடாதே. தொடர்ந்து முயற்சி செய். உன் முயற்சி எப்பொழுதும் வீண் போகாது. மனதில் வலிமை கொள். உன்னை வீழ்த்த யாரும் இல்லை என்பதை தெரிந்து கொள். என் துணை உனக்கு இருக்கின்றது என்பதை புரிந்து கொள். இந்த முருகன் எல்லா வளத்தையும் உன் வாழ்வில் நிச்சயம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நமக்கான வாய்ப்பு கிடைக்கப்படும் பொழுது எதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். துணிந்து செயல்பட்டவனுக்கு தோல்வி நிலைப்பது இல்லை. நீ துணிந்து செயல்படு. உனக்கான வெற்றியை எப்பொழுதும் தக்க வைத்துக் கொள்வாய். பல நன்மைகள் நடக்க உன் வாழ்வில் காத்திருக்கிறது. அத்தனையையும் வரவேற்க மனமகிழ்ச்சியோடு நீயும் காத்திரு. உனக்கான நல்ல நாள், நல்ல நேரம், பொன்னான காலம், வசந்தமான காலம் எல்லாம் இக்கணம் முதல் ஆரம்பமாக இருக்கின்றது. அதிர்ஷ்ட வாசலுக்குள் நுழைந்து விட்டாய். இனி எல்லாம் நல்லபடியாக மாறும். நல்லதே நடக்கும்.